Praise the Lord friends, நான் தான் உங்க Kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நாம உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அந்த டாபிக்கை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்காக ஒரு பாட்டு பாடவா? உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் கடைசி வரை நடத்தி செல்வார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன் கண்ணீரை துடைத்திடும் கர்த்தர் உனக்குள் வசிக்கின்றார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் ஜெபத்தினை தொடர்ந்திடு மகனே, ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. உன் ஜெபத்தினை தொடர்ந்திடு மகளே, ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், தடைகளை நொறுக்கிடுவார். உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், தடைகளை நொறுக்கிடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில் கர்த்தரால் காரியம் வாய்க்கும். இந்த அருமையான பாட்டுல ரெண்டாவது சம்சார கடைசியில உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், தடைகளை நொறுக்கிடுவார் அப்படின்னு போட்டிருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாதைகளை கர்த்தர்கிட்ட கொடுக்கும்போது அவர் நம்ம காரியத்தை வாய்க்க பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நாம மெமரி வர்ஸ் கத்துக்கலாமா? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு சங்கீதம் 37:5 போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வழிய கர்த்தருக்காக நம்ம கொடுக்கும்போது அவர் மேல் நம்பிக்கையா இருந்தோம்னா நம்ம காரியத்தை கர்த்தர் ஈஸியா சால்வ் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு வாய்க்க பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம் என்னன்னா, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்படின்னு லூக்கா 1:37 போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். தேவனால கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வசனம், இதோ நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றொன்றோ அப்படின்னு எரேமியா 32:27 போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். மாம்சமான யாவரும்னா மனுஷங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா அவங்களுக்குலாம் தேவனாகிய கர்த்தரா இருக்காரா ஃப்ரெண்ட்ஸ். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு எரேமியா 32:27 போட்டிருக்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னா குட்டி தாவீது ஃப்ரெண்ட்ஸ். அவரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சகோதரர்களுக்கு சாப்பாடு கொடுக்கா போனாங்க. அவங்க சகோதரர்கள் எல்லாம் பெரிய போர் வீரர்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய அரக்கே கோலியாத் வந்தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அவன் சகோதரர்கள் போர் வீரர்கள் எல்லாருமே போயிட்டாங்க. அப்ப தாவீது வந்து நான் சண்டை போடுறேன் அப்படின்னு கீழே கிடந்த கூழாங்கல் எடுத்து சுத்தி அவன் நெத்தியிலேயே அடிக்கும் போது அவன் கீழே விழுந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் தாவீது அந்த கல்லை நம்பல ஃப்ரெண்ட்ஸ், தேவனை நம்புனாங்க. அவங்க வழியை கர்த்தர்கிட்ட ஒப்புவித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவர் காரியத்தை வாய்க்க பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரு அவருடைய வழியை கர்த்தருக்காக ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால கர்த்தருடைய காரியத்தை வாய்க்க பண்ணார் ஃப்ரெண்ட்ஸ். சாதாரணமா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு, ஆனா அவரை சமஸ்த இஸ்ரவேலுக்கே ராஜாவாக்குனார் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கும் நிறைய ஒரு காரியம் நடக்கணும்னு ஆசைப்படுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாம் சுயமா செய்யாம கர்த்தர்கிட்ட வழியை ஒப்புவித்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கும்போது கர்த்தர் கண்டிப்பா நம்மளையும் நம்ம காரியத்தையும் வாய்க்க பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா?
சோதரம் ஏசப்பா, ஏசப்பா நாளை குத்துக்கா நன்றி ஏசப்பா. ஏசப்பா நாளை கூட ஏசப்பா உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவா. அந்த டாபிக் பற்றி நீங்கள் பார்த்தோம் ஏசப்பா. ஏசப்பா இப்போ பார்த்துருக்க நிறைய பேருக்கு ஏசப்பா நிறைய ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுவாங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்க உமக்கு வழியை ஒப்புவித்து உண்மையில் நம்பிக்கையா இருக்கணும் ஏசப்பா. ஏசப்பா அவங்க காரியத்தை எல்லாத்தையும் நீங்க வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. ஏசப்பா அவங்க தடைகள் எல்லாம் நொறுக்குங்க ஏசப்பா. நீங்க அப்படி பண்ண போறக்கா நன்றி. இயேசு நாம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பா கேட்பார் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிருங்க. Bye bye.